ஹே கைஸ், நேற்று வீடியோவில் லே சிட்டிலேருந்து கர்துங்லா வரைக்கும் போனதை வீடியோவாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எத்தனை செக் போஸ்ட் மாறி போனோம், அந்த வளைவான ரோடு, மோசமான ரோடு எல்லாத்துலேயும் என்ன பாடுபட்டோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்க. என் லைஃப்பில் முத முதலாக 18 பேரை கூட்டிட்டு லடாக் அப்படிங்கிற மலையில பிரயாணத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன் உங்களுடைய வாழ்த்துக்களோட. ஃபைனலாக கர்துங்லாங்கிற இடத்துல போயிட்டு நாங்கள் சாதிச்ச சந்தோஷத்தையும் நான் போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். அங்கிருந்து இறங்கி வந்து நார்த் புல்லு அப்படிங்கிற இடத்த தாண்டி நாங்க எப்படி ஹண்டர் போக போறோம், அங்க எவ்வளவு பிரச்சனைகள்லாம் நாங்க சந்திக்கிறோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டா இந்த வீடியோல பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அப்படியே கிளம்பி கீழே வந்தா செம்ம மழைங்க. வேறுங்க பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த பக்கம் வெயில் அடிக்கு, இந்த பக்கம் நாங்கள் போகிற பக்கம் பூரா மழை. அப்படியே தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு. இந்த குளிரில் மழையும் சேர்த்து பெஞ்சுதுன்னு வைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ எனக்கு. காய்ஸ், குற்றாலத்தில் பார்த்துருப்பீங்க, கொடைக்கானலில் பார்த்துருப்பீங்க ரெயின்போவை, லடாக்கில் பார்த்துருக்கீங்களா? இங்கே முன்னாடி இருக்கு பாருங்க, சூப்பராக கர்துங் அப்படிங்கிற ஊருக்கு தாண்டி போய்த்துட்டு இருக்கோம். இந்த மவுண்டைன் ஆரம்பித்து அந்த மவுண்டைன் வரைக்கும் சூப்பராக ரெயின்போ ஒன்று இருக்குது. உங்கள் வீடியோவில் தெரியுமான்னு தெரில.
ஓகே, கிட்டத்தட்ட எல்லா ரைடர்ஸும் நார்த்து புல்லு வந்தாச்சுங்க. அங்கேருந்து நார்த்து புல்லு 15 கிலோமீட்டர் பக்கத்தில் வருதே. ஸோ காரும் வந்துச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ என்னென்னா எல்லா பைக்குக்கும் கொஞ்சம் இது செக்கப் பண்ணிகிட்டு இருக்கோங்க, செயின் செக்கப்பு அது இதுன்ட்டு. நம்ம கூட மெக்கானிக் வராப்புல, அதனால் இந்த அவன் தான் மெக்கானிக் சனி சுனி இல்லை சனின்னு தான் சொல்லணும். ஆ எத்தனை கித்தனை 17? நோ நை நை ஆர்டர் கருத்தாகோ இப்போ இது பண்ணுங்க. பிரெட் ஆம்லேட் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ, ஏய் சொல்லுங்கப்பா, ஹிந்தி யாருப்பா தெரியும்?
அப்படி சர்க்கிள்லயே வரீங்களா?
எப்படி இருந்துச்சு?
எனக்கு சூப்பர், ஒரு இஷ்யூ இல்லை, வண்டி சூப்பர்.
இல்ல இல்ல, வண்டி ஓட்டுறது சொல்றீங்க.
கன்னியாகுமரியிலேருந்து அட்வென்ச்சர்னு தான் வந்த ஒரு ஆள் இவர் தான். அட்டி போலியா ரைடு பண்ணிட்டு இருக்காப்ல.
ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயன் வந்து சஸ்பென்ஷன் நோ பேக் பெயின்.
அது தார் ரோட்ல எல்லாம் நல்லா வளைச்சு வளைச்சு ஓட்டலாம்.
ஆ
வண்டி ஆஃப் ரோட்லலாம் ஸ்மூத்தாக போகுது.
இந்த ரோட்ல ஓட்டும் போது திணறுது.
தேர்ட் கியரில் ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ
நீங்கள் ஸ்பீடாக போனால் நானும் ஸ்பீடாக வரேன்.
அதான் நான் அதான் உனக்காக தான் ஸ்பீடாக வந்தேன் பாரு இந்த வாட்டி.
ஏன்னா இதுக்கு ஸ்பீடு வேணும் இன்னும்.
ஸ்மூத் இல்லை, ஸ்மூத் ரோடை விட இந்த மாதிரி ரோடெலாம் தெறிக்க விடுது.
ஆஃப் ரோட்லாம் ஒன்றுமே இல்லை.
ஆனால் இதை வச்சு இப்போ என்ன அரசு வச்சு வர்றாங்க பாரு, இவரை பாராட்டணும்யா.
எவ்வளவு வாட்டி வலிக்குச்சு?
எனக்கு ஒரு 2-3 தடவை
4G கிடைக்குது.
4G கிடைக்குதா?
ஃபிட் ஆகல இன்னும்.
அது உங்க செல்லண்ணே நீங்க. காய்ஸ் வேற லெவல் லதாக்குங்க. நம்ம சுன்னி பாய் இருக்கிறதுனால பக்காவா எல்லாம் நடக்குது. ஹாய் பையா. ஏன் அவன் பேர் அப்படி இருந்தா நான் எனக்கு செய்ய
சண்டிங்க சண்டிங்க.
சன்னியா? சாரி காய்ஸ், அவன் பேர் சன்னியா. சன்னி சாரி சாரி நாம்கையா ப்ரோ. இப்போ இன்னைக்கு தான் ரைடு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்க கூட. எப்படி இருக்கு ப்ரோ? பயங்கரம். ஆனா ஹிமாலயன் எடுத்ததுனால யூஸ் பத்தில. ரைட், ஓகே பாய். லக்கேஜ் நிச்சல் ராவ். Okay super.
எல்லாமே அதான் கட்டிட்டு வந்தேன்.
அடுத்து வராரு பாருங்க. முதல்ல கிளம்புனவர் இவ்வளோ லேட்டாக வராரு. நீங்க தானே முதல்ல வந்து, உங்களை தான் தேடிட்டே இருந்தேன்.
ஆனா பிரேக் பிடிக்கல என்னோடது.
ஆ சொல்லுங்க, வாங்க வண்டி ஸ்டாண்ட் பண்ணுங்க. இங்க வருங்க, இங்க வருங்க, கொண்டாங்க கொண்டாங்க. மெக்கானிக் இருக்காருறாங்க. நம்ம சன்னி பாய் இருக்காரு. சன்னி பிரேக் நையே. சரியான பள்ளத்தாக்குங்க. இவ்வளோ மோசமா ரோடு இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல.
கிராமம் இருந்து பாத்தீங்களா?
ஆ அழகா அந்த வேலியில கீழே பள்ளத்துல செமையா இருந்துச்சு. எல்லாரும்
எக்ஸ்பிரஸ் இருக்கா உங்க குரூப்ல?
அண்ணா எல்லாரும் வந்தாச்சுனே.
எக்ஸ்பிரஸ் வந்துட்டாரா சரவணன்?
ஆ எக்ஸ்பல்ஸ் சரவணன் வந்துட்டாரு.
ஸ்கூட்டி உங்க காருக்கு முன்னாடி வந்து
என் கூட தான் வந்துட்டு இருக்கு.
ஆ அப்ப எல்லாரும் வந்தாச்சு. அப்ப எல்லாரும் வந்தாச்சு.
ஓகே, நான் உங்களை பார்த்துட்டு அந்த உங்களுக்கு அப்படியே டாப்ல இருக்கேன்.
ஓகே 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 வாங்க. என்ன ப்ரோ ஸ்கூட்டி அந்த வருது?
ஸ்கூட்டி வீடியோ
ஸ்கூட்டி இல்லைங்க, அது ஆக்டிவாங்க.
வர வண்டி ஃபுல்லா ஸ்கூட்டினே பேரு.
ஸ்கூட்டினே பேர் வைக்கிறியா? ஆ super. Brake okay done done done. Okay super. இன்னும் அட்வென்ச்சர் இருக்கு. எத்தனை கிலோமீட்டர் அது பார்க்குமா? என்ன கிலோமீட்டர் இருக்கு?
2 கிலோ.
எத்தனை கிலோமீட்டர்னு தெரியலையா. என்னலா அந்த நார்த் புல்லூர்ல இருந்து நாங்கள் சல்லுன்னு ஒரு ஸ்டெப் அடிச்சோங்க. காரு அண்ட் அதுக்கு பின்னாடி பாருங்க ஒன்று வருது பாருங்க.
வாராரு வாராரு அண்ணாச்சி, உங்க ஆப்ரோடு வித்தையெல்லாம் என்னாச்சு? நல்லா இருக்கு. பாருங்க, ஆஃப் ரோடுக்கு வர்ற வண்டியை பாருங்க ஐயா. எல்லாருக்கும் ஹெல்த்தும் பரவாயில்லைங்க, நல்லா சூப்பரா இருக்கு.
ஷார்ட்கட்ல இறங்குனீங்கல்ல? சரிங்களா?
ஆமா ஆமா, இது வருது வர்றாரு போடு.
ஷார்ட்கட்ல வேற இது. அவன் ஒரு ஆள் போவும், அப்படியே பக்கத்துல இவரு ஷார்ட்கட்ல போறாரு.
ஷார்ட்கட் வேணுமோ?
போகுது.
34 கிலோமீட்டரு 1 hour 1 நிமிஷம் 7 மணிக்கு போயிடும்.
ஓகே, அப்போ கரெக்ட் தான். எனக்கு 47 நிமிஷம் காட்டுது. Super super super.
கிட்னா கிட்னா.
1 hour, இன்னும் 1 மணி நேரம் டிராவல்.
34 கிலோமீட்டர்.
ஏ கேட்டிலாயா, இன்னும் 1 மணி நேரம் இருக்குதான் நம்ம ஹண்டர் போய் சேர்றதுக்கு. இது வரைக்கும் கோப்ரோ வீடியோ எடுக்கவே முடியல. கோப்ரோ சார்ஜும் ஏற மாட்டேங்க பார்த்துடுங்க. கோப்ரோ மூலமாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் நம்ம 360ல தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இந்த வழியில 360யை காட்டுறதும் நல்லா தான் இருக்கும். எல்லாமே 360 டிகிரியில உங்களுக்கு எல்லா இடத்தையும் காட்டிடலாம் பார்த்தீங்களா. ஆனால் ஏதாவது பேசிட்டே வரணும்ல. ஆனால் நம்ம கேஆர்எஃப்ட ஏதாவது பேசணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு தான் இந்த பேக் வாய்ஸ். கேஆர்எஃப் எல்லாரும் இந்த ரைடை வந்து ரொம்ப விரும்புறிய, ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிய எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வழக்கமாவே லடாக் ரைடுனாலே கொஞ்சம் சோலோவா வண்டி தூக்கிட்டு வந்துடும் பார்த்துடுங்க. யாரும் துணை இல்லாம. அந்த ஆள நம்ம ஊர்ல கன்னியாகுமரியிலேருந்து ஒரு 4000 கிலோமீட்டர் ரோட்லயே வண்டியை ஓட்டிக்கிட்டு காடு மேடு மலை மழை எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணி, இல்லைன்னா கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு மகிழ்ச்சியா இருந்து எல்லாம் மாறி மாறி வந்து இந்த பயணம் பண்ணுவேன். இந்த தடவை நம்ம கேஆர்எஃப்ல உள்ள ஒரு 17-18 மக்க நானும் வரேன் உங்க கூட அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. அதுல ஒரு 17-18 பேர் அவங்களுக்கு டைம் இருந்து அவங்களுக்கு வாய்ப்பு வசதி இருந்து என் கூட வந்தா பார்த்துடுங்க. இன்னும் வராத எத்தனையோ பேர் இந்த வீடியோ பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறியா, அது ஒரு விஷயம். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம கூட வந்திருக்காவில்ல 18 பேர், இவங்க அவங்களுடைய முகத்துல இருக்கிற சந்தோஷத்தையும் அவங்க முகத்துல அந்த அட்வென்ச்சர் அனுபவிக்கிற ஒரு சாதனை பயணத்தையும் பிரம்மாண்டத்தையும் அவங்க முகத்துல நீங்க பார்த்துட்டு இருக்கிய வீடியோவில். நானும் எடிட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நம்ம போகும்போது ஸ்பாட்ல அந்த அளவுக்கு நமக்கு ஒரு முழுமையா அதோடைய எஃபெக்ட் கிடைக்காது பத்திலா. நம்ம பாட்டுக்கு அந்த கவனம் வேலை நம்ம மக்களை பாதுகாப்பாக கூட்டு போகணுங்கிற எண்ணத்தோட போவேன். இப்போ எடிட் பண்ணும்போது அதை பார்க்கும்போது எப்படி இதெல்லாம் பண்ணியிருக்கோமா நம்ம, அடச்சே சூப்பராக பண்ணியிருக்கோமே, இதெல்லாம் பண்றதுக்கு நம்ம கேஆர்எஃப் உடைய சப்போர்ட் இல்லாம பண்ண முடியாதுல்ல அப்படின்னு அடிக்கடி நினைச்சு பார்த்துடுங்க. அதனாலதான் இப்போ உங்க கூட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. லடாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இதெல்லாம் என்னப்பா வெட்டியா ஊரை சுத்திட்டு அலையிறிய, காசு இருக்குன்னா தர்மத்துக்கு கொடுக்க வேண்டியதானே, 4 ஏழை பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டியதானே, அப்படி இப்படின்ட்டு நிறைய கமெண்ட் போடுறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நம்ம இன்ஸ்டாகிராமும் சரி யூடியூப்லயும் சரி. அப்படி போடுறவங்களுக்கு நான் வந்து பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வீடியோவை பார்க்கறதுனால தான் அவிகளுக்கு கமெண்ட் போடணும்னு ஒரு எண்ணம் வருது பத்திலா. அதனால அவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா, நாங்க எல்லாருமே இப்போ இந்த 18-19 பேர் வந்திருக்கோம்னு வைங்களேன், நாங்க எல்லாருமே எந்த விதத்திலேயாவது பிற மனிதர்களுக்கு உதவி புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது பணமா இருக்கலாம், இல்ல
மியூச்சுவல் உதவியா இருக்கலாம், நம்ம நேரத்தை கொடுக்கறதா இருக்கலாம். இப்படியெல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்கிற மக்களால மட்டும்தான் அடுத்த ஒரு கட்டத்தை யோசிக்க முடியும். அது நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் பார்த்துக்கேன், சரியா? ஏன்னா இந்த நம்ம கூட வந்ததுல நிறைய பேர் தொழில் பண்ணிட்டு இருக்காவ, நிறைய பேர் வேலையில இருக்காவ. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில இருக்கவிய பக்கத்துல உதவி பண்ணிட்டு அவங்க கதையெல்லாம் கேட்கும்போது நான் அதை சொல்றேன் உங்ககிட்ட. அப்போ தொழில இருக்கிறவிய அவங்களோட இல்ல வேலைக்கு வேலை செய்யறவங்கள தூக்கி விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு மனிதனா பிறந்து அவங்க ஒரு வாழ்க்கையில என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, என்னென்ன வாழணும்னு நினைக்கிறாங்களோ, அடுத்த மக்களுக்கு உதவியா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க பார்த்துடுங்க. அப்படி இருக்கிற மக்கள் இந்த வாழ்க்கையில தானும் ஒரு அட்வென்ச்சரா தனக்குன்னு ஒரு 10-15 நாளை ஒதுக்கி வாழணும்னு சொல்லித்தான் இந்த மாதிரி ஒரு ரைடு பண்றோம். இதுக்கு நாங்க உழைச்ச உழைப்பை தான் காசை கொடுக்குறோம் பார்த்துடுங்க. நாங்க உழைச்ச காசை தான் போட்டு பெட்ரோல் ஊற்றி பைக் வாங்கி அதுக்கு உண்டான பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் வாங்கி நாங்கள் பை ரோட்ல ஒரு விஷயமா வந்திருக்கோம் பார்த்துடுங்க. இந்த மலைகளை பார்த்தா உங்களுக்கு என்னலே தோணுது? இந்த வெறும் மலைகளுக்கு மண்ணு கிண்ணுமா இருக்கிற இடத்துக்கு ஏன் போறீங்க, இதை பார்க்கறதுக்கா இவ்வளவு தூரத்துக்கு நீங்க பயணம் பண்ணி போகணும் அப்படின்னு நீங்க கேட்கறதும் எங்களுக்கு தெரியுது. அது நீங்களே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு பயணம் கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 18,000 19,000 அடி உயரத்துல இருக்கிற மலைகள்ல, நல்ல சாதா தர இருக்குல்லங்க, மலைகள்ல கண்ணு மண்ணு மட்டும் இருக்கிற இடத்துல, குளிர் அதிகமா இருக்கிற இடத்துல நம்ம இருசக்கர வாகனத்துல நம்ம பைக்கு ஓட்டுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய குடுப்பனை. அந்த ஒரு குடுப்பனைக்காகத்தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம், அதை என்ஜாய் பண்றோம். எங்க வாழ்க்கையில இதுக்கப்புறம் அந்த விஷயம் நடக்குமா என்னன்னு தெரியாது. அதனால இந்த இடத்துலலாம் வந்து பைக்கை ஓட்டி எங்க வாழ்நாளில் ஒரு சாதனையாவது பண்ணணும்னு சொல்லி தான் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி ரைடு வரணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து அடுத்த வருஷமும் வருவோமா இல்லையான்னு தெரியாது. ஆனா நீங்க உற்சாக சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருஷமும் இதே மாதிரி இமயமலைக்கு வந்து போவோங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது உங்களுடைய சப்போர்ட்ல தான் இருக்கு. KRFA கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட்டை மிஸ் பண்ணாம எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இதோ வாங்க, மறுபடியும் நம்ம இந்த ஹண்டருங்கிற ஒரு பாலைவன பகுதிக்கு வந்துட்டோம். அங்க எப்படி இருக்கு, என்ன இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க வாங்க வாங்க.
பார்த்திருக்கீங்களா? இது வந்து கம்மியா இருக்கு. இன்னும் போக போக பெரிய பெரிய தார் பாலைவனம் மாதிரி, அப்படி பெரிய சகாரா பாலைவனம் மாதிரி பெரிய பெரிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதுல ஒட்டகம் வேற இருக்கும். நாங்க இருக்கிறது லடாக்ல ஆனா ஒட்டகம் வேற இருக்கும். அதான் பெரிய மேட்டர். கரடியாக போய்கிட்டு இருக்கோம் நாங்க. அங்க ஒட்டகத்தை பார்த்து
கொஞ்சம் மேல.
ஸோ ஓகே கேஸ், நாங்கள் வந்து நூப்ரா வேலி வந்தாச்சு. நைட்டு கிட்டத்தட்ட 8:30 மணி ஆகுது. செம்ம ரைடு, வேறு லெவலில் இருந்துச்சு. ரோடெலாம் வேறு லெவலில் அல்டிமேட்டு. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஒரு ரோடை கொடுத்துக்கிட்டே இருக்குது நம்மளுடைய இந்த ரைடு. ரொம்ப மூச்சு வாங்குது. எல்லா லக்கேஜ்லாம் எடுத்து மக்களை சாப்பிட சொல்லியிருக்கேன். நானும் வந்து ரூமில் 3 பேர் ஷேரிங் ரூமில் தங்க போகிறோம். நூப்ரா வேலி சூப்பராக இருக்க போது காலையில் நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண ரைடு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல கோபுரம் ஆன் ஆகல, அதனால 360ல் அப்படியே காட்டி உங்களுக்கு இப்போ என்னோட அனுபவங்களை பகிர்ந்திருப்பேன். காட்சி அமைப்போட அனுபவங்களை பகிர்ந்துருக்கிறது சூப்பர் தானே. ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நம்ம இந்த KRF Umlingla group ரைடில் நெக்ஸ்ட் வீடியோவும் சூப்பராக இருக்கும். பல நேரத்தில் வீடியோ முடிக்க முடியாமல் போயிடுது. இன்றைக்கி கண்டிப்பாக முடிச்சாகணும்னு சொல்லி தான் முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு சூப்பரான அட்வென்ச்சர் இருக்குது. துர்த்துக்கு போக போகிறோம், அப்புறம் தாங் வில்லேஜ் போக போகிறோம், அப்புறம் நூப்ரா ஹண்டர்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானே டிங் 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 அடிச்சிருங்க. போயிட்டு வரேன், பாய்.